Sakthivel serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சக்தி வந்து. வேலு சக்தி கழுத்தில் தாலியை கட்டிடுறாங்க. அதே மாதிரி சரணு வந்து நம்ம மீனாவுடைய கழுத்தில் தாலி கட்டிடுறாங்க. இப்போ சரணுடைய லவ்வர் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோதான், இனி சரணோட லைஃப்ல எனக்கு இடம் கிடையாது, இனி எனக்கும் சரணுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டெல்லாம் இருக்காங்க. இதை நினைச்சு பயங்கர ஃபீல் பண்ணிட்டு நம்ம சரண் ஒரு பக்கம் இருக்காங்க. சக்தி வந்து என் வாழ்க்கையை காப்பாற்றணும்னு போயிட்டு உன்னுடைய வாழ்க்கையை பணம் வச்சுட்டியேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சக்தி வந்து. அப்போ நம்ம சரண் வந்து இது உனக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீம்க்குனாலையும் போவேன், நீ எது நினச்சி கவலைப்படாமல் இரு சக்தி. ஒருவேளை அவங்க கொடுமைப்படுத்தினா அவங்க தங்கச்சியை கொடுமைப்படுத்துறத உன்னை மகாராணி மாதிரி வச்சுப்பாங்க, அந்த நம்பிக்கையில தான் நான் துணிஞ்சு கல்யாணம் பண்ணேன்னு சொல்லிட்டு சரண் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரப்போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.